ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் TNPSC வந்து நேற்றைய தினம் வந்து ரிவைஸ்ட் ஆனுவல் பிளான் விட்டுருந்தாங்க. ஆல்ரெடி வந்து இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் நம்ம தான் லேட்டாக வந்து இது கொடுக்குறோம். நம்மளுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி பற்றியும் அவங்க டீட்டெயில்டாக வந்து கொடுக்குறாங்க. TNPSC ஓரளவு வந்து அவங்க கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. TRB போல் வந்து அது இல்லை. ரிட்டன் எக்ஸாம் டீட்டெயில்ஸ் பற்றி என்ன ஏது அது கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி post include combined civil service examination group 1 group 2A அவங்களுக்கும் name of the post, name of the department அதை பற்றி டீட்டெயிலும் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து நம்ம இந்த வீடியோ எதுக்கு மேக் பண்ணது அப்படின்னா, இப்போ TRB வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட ப்ராசஸ் வந்து ரொம்ப வந்து டிலே ஆகிட்டே இருக்கு. UGTRB exam சரி, மற்ற ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்துக்குமே வந்து அவங்க ப்ராசஸ் வந்து அவங்க லேட் ஆகிட்டே இருக்கிறாங்க. ஓகேவா? ஆனால் பட் TNPSC வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒர்க்கை வந்து கரெக்டாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்மே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் அதோட லெவல் என்ன அப்படின்றத தெளிவாக வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஒரு சில தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா TRB board வந்து ஆசிரியர் நியமிக்கிறத வந்து TNPSC வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்றாங்க. வெளி வட்டாரங்கள் வந்து அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த அளவுக்கு அது வந்து உண்மை அப்படின்றது தெரியல. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணி விட்டாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆனுவல் பிளான் விட்டு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிவைஸ் பண்ணி ஆனுவல் பிளான் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஆனுவல் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட TNPSC வெப்சைட்லேயே உங்களுக்கு இருக்கும். நீங்கள் போய் அதை பார்க்கலாம். TNPSC exam வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கம்ப்ளீட்டாக கோ த்ரூ நீங்கள் என்ன எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அதுக்கு ரிலவெண்ட்டாக என்னென்ன உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்றத நீங்கள் கோ த்ரூ பண்ணி பாருங்க. ஓகேவா? ஸோ இந்த தகவல் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.